Lord. இன்றைய வேதவசனம் ஏசாயா 53 இறை வார்த்தைகள் 5. அவரோ நம் குற்றங்களுக்காக காயமடைந்தார், நம் தீச்செயல்களுக்காக நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வை அளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவர்தம் காயங்களால் நாம் குணமடைகிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுடைய குற்றங்களை 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே சுமந்து தீர்த்து விட்டார். ஆனாலும் நம்ம என்ன செய்கிறோம்? பாவங்கள் இன்றும் செய்து கொண்டே தான் வருகிறோம். ஆண்டவரும் எவ்வளவோ நம்மளுக்கு பாவம் செய்யக்கூடாததுக்கு எவ்வளவோ வார்த்தை மூலமாக பேசி அவருடைய உயிரையே நமக்காக கொடுத்து அவருடைய ஜீவனை ஒரு பொருட்படுத்தாதபடிக்கு அவர் நமக்காக அடிக்கப்பட்ட ஒரு ஆட்டுக்குட்டியாக, ஒரு ஆட்டுக்குட்டி எப்படி ஒரு இதுக்காக தேவைப்படுகிறதோ உணவுக்காக, அதே போல அவர் நமக்காக நம்முடைய மீட்புக்காக அவர் அடிக்கப்படுகிறார். ஒவ்வொருவருடைய பாவங்கள், இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்களுக்காகவும் அவர் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், காயமடைந்தார், வேதனைகள் பட்டார். அதே போல பிரியமானவர்களே, நீங்களும் கூட வேதனையோடு நொறுக்கப்படுறீங்களா? உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளோடு நொறுக்கப்படுறீங்களா? ஆண்டவர் உங்களுக்காக தான் நொறுக்கப்பட்டார் பிரியமானவர்களே. ஐயோ, நான் வெளியே சொல்லவே முடியாத காரியமாக இருக்குதே, நான் இதை எப்படி போய் வெளியே சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பயந்து கொண்டிருக்கீங்களா பிரியமானவர்களே? ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், காயமடைந்தார். நம்மளுடைய வாழ்வை நலமாக்க அவருடைய வாழ்வையே அவர் நமக்காக ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்மளுக்குள்ளாக இருக்கிறார். அதனால நீங்க கலங்கி போகாதீங்க பிரியமானவர்களே. இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகிவிட்டதே, எனக்கு யார் உதவுவா அந்த பிரச்சனையில, நான் யார்கிட்ட போய் சொல்லி அழுவேன்னு சொல்லி கூட தெரியலையேன்னு சொல்லி கலங்கி போய் இருக்கீங்களா? ஆண்டவர் உங்கள்கிட்ட தான் பேசுகிறார்.
உங்களை மீட்பதற்காக, என்னை மீட்பதற்காக அவர் வருவார். இறங்கி வருகின்ற தகப்பனாக, ஒரு தாயாக நம்மளுக்கு செயல்படுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் என்ன நினச்சி பார்க்கலாம், எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் பார்க்க நமக்கு அப்படி தான் தெரியும், யாரும் இல்லாதவர்களைப் போல தெரியும். ஆனால் ஆண்டவர் அவருடைய தூதனானவனை அனுப்புனா நம்மளுக்கு எப்படிப்பட்ட உதவிகள்லாம் வரும்னு நம்ம சொல்லவே முடியாது பிரியமானவர்களே. நம்மளுக்கு ஆறுதல் சொல்வதற்கு கூட ஒரு மனுஷரை அனுப்புவார். அவருடைய வார்த்தைகளை சொல்வதற்கு கூட ஒரு மனுஷரை அனுப்புவார். நீங்கள் திகைத்து போய் நிற்கலாம், என்னடா நம்ம இவ்வளோ பிரச்சனையில் இருந்தோமே, இப்போ திடீர்னு இவங்க வந்து நம்மளுக்கு இப்படி பேசுகிறாங்களே, ஒரு ஆறுதலாக இருக்குதே, உள்ளம் உடைந்து போய் இருந்துச்சே, உடைக்கப்பட்ட நிலைமையில நான் இருந்தேனே, ஆனால் இப்பொழுதோ எனக்கு பெரிய ஆறுதலாக இவங்க இருக்காங்களே. அது உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம், இல்லை தூரத்துலேருந்து வர்றவங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு மனுஷரை கொண்டு தேவன் பெரிய காரியத்தை செய்வார் பிரியமானவர்களே. அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை குறைபடாதுன்னு சொல்லிட்டார். சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்க நேர்ந்தாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு நன்மை குறைபடாது பிரியமானவர்களே. அவரை தேடுற ஒரு பிள்ளைகள் கூட என்ன செய்ய முடியாது, வெட்கப்பட்டு போக மாட்டாங்க, உணவின்றி போக மாட்டாங்க. என்னென்ன தேவைகளோடு இருக்கீங்களோ அந்த தேவைகள் அனைத்தையும் நிச்சயமாக தேவன் உங்களுக்கு தருவார் பிரியமானவர்களே. நீங்கள் போய் கலங்கி போயிருக்கிற நேரத்தில், உங்களுக்கு உங்களுடைய திகைத்து போய் நிற்கிற நேரத்தில், நீங்கள் நொறுக்கப்பட்ட நேரத்தில், நீங்கள் காயம் அடைஞ்சிருக்கீங்களா, அவருடைய பரிபூரண காயத்தால் உங்கள் காயத்தை ஆற்றுவார் பிரியமானவர்களே. நீங்கள் நினைக்கலாம், ஐயோ எனக்கு நான் இவ்வளவு காயப்படுத்தப்பட்டிருக்கனே, எனக்கு உதவுவதற்கு மனுஷர் உதவி கூட இல்லையே நினைக்கலாம். தேவனே உங்களுக்கு ஒத்தாசை அனுப்புவார் பிரியமானவர்களே. நம் தேவன் அப்படிப்பட்டவர். கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களை தேற்றுவார், ஆற்றுவார், அரவணைப்பார் பிரியமானவர்களே. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆம் ஆண்டவரே, இந்த வார்த்தையை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஏசப்பா. அப்பா, எங்களை நீங்கள் விலை மதிக்க முடியாத உங்கள் ரத்தத்தால் எங்களை விலைக்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க ஏசப்பா. அதற்காக உம்மை ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிற ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆமாண்டவரே, நொறுக்கப்பட்ட பிள்ளைகள், காயப்படுத்தப்பட்ட பிள்ளைகள், ஆமாண்டவரே அப்பா, காயங்கள் ஆற்றப்படணும் ஆண்டவரே. அப்பா நொறுக்கப்பட்டதை எண்ணி எண்ணி ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மடிந்து கொண்டு இருக்கிறார்களே ராஜா, அவர்களுக்கு நீர் இரக்கம் செய்வீராக ராஜா. இதை பார்க்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா இரக்கம் செய்வீராக ராஜா. உங்க நீதியின் வலக்கரத்தினால் அவர்களை தாங்குவீராக ஆண்டவரே. ஆவியானவரே உமக்கு நன்றி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் கூட ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் தேவைகள் அனைத்தையும் நீங்க சந்திங்க ஆண்டவரே. அவர்கள் தேவைகள் இன்னதென்று உமக்கு தெரியும் அப்பா, எங்களுக்கு தெரியாது, ஆனால் உமக்கு தெரியும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் பெயரிட்டு அழைக்கின்ற தேவனப்பா, நீர் பெயர் சொல்லி அழைத்தவர்களை குணப்படுத்துவதற்காக, காயங்களை ஆற்றுவதற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நல்ல பிதாவே, ஆமேன்.